மன்மதன் வாடி நிற்க வம்புகள் செய்யாதே. நிகழ்ச்சியின் நிறைவாக அந்த தமிழையும் தமிழ் அன்னையையும் தமிழ் மண்ணையையும் வணங்கி வாழ்த்து பாடலோடு நிகழ்ச்சி நிறைவேறும். தொடர்ந்து ஆசிரியர்களை சிறப்பு செய்கின்ற நிகழ்வும் நன்றி நிகழ்வு நிகழ்வும் நடைபெறும்.
லைவ் தான் போயிட்டு இருக்கு, ஆடுங்க.
மனமே மனமே ஆடவா, இந்த மண்ணின் தமிழை பாடவா, நிலவே நிலவே ஆடவா, அந்த நித்தம் தமிழை பாடவா.
ஜெய தனநாம் தனநாம் தானண்ணா தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய ஆதியில் ஔவை ஓதிய தமிழை அன்போடு தினமும் பாடவா.
ஜெய தனநாம் தனநாம் தானண்ணா தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய வாழ்க சுதந்திரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழிய வாழியவே.
ஜெய தனநாம் தனநாம் தானண்ணா தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் என்றென்றும் வாழியவே.
ஜெய தனநாம் தனநாம் தானண்ணா தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய கற்றோரை இகழ்ச்சி செய்யாதே, அந்த கனவிலங்களையை மறவாதே.
ஜெய தனநாம் தனநாம் தானண்ணா தனம் தானே நன்னே நானண்ணா.
ஐய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
ஜெய தனநாம் தனநாம் தானண்ணா தனம் தானே நன்னே நானண்ணா.
காரண பொருளே வாழி, காரண குருவே வாழி, கடாட்சகம் தந்தருள்வாய் வாழி.
காரண பொருளே வாழே, காரண குருவே வாழே, கடாட்சகம் தந்தருள்வாய் வாழே.
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனி கிரியோன் வாழே.
பழனியின் கிரியோன் வாழி. பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் படித்தோருக்கும் ஆடினோருக்கும் பாடினோருக்கும் சபையோருக்கும் வாலியோ வாலி.
வாழியோ வாழே.
பாலதண்டாயுதபாணிக்கு வான்முகில் வளாது பெய்க,
அரோகரா. மணிவளம் சுரக்க,
மன்னன் கோன்முறை அரசு செய்க,
குறைவில்லா உயிர்கள் வாழ்க,
நான் மறை அரங்கலோத
நற்றவம் வேள்வி மல்க,
மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகள் தென்னாட்டுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை ஐந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரானாய் போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
பட்டி பெருமான் உடனமர் பச்சை நாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி.
ஆறு போற்றி போற்றி. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் மூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குசா வாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கனியை தொழுவார்க்கு உறுதிங்கில்லையே.
அன்னை சிங்கனூர் அம்மனை தொழுவார் குருதிங்கில்லையே. ஆரிடந்தடந்தோள் வாழ்க, அவை நல்ல வாழ்க,
அவை வாழ்க வெப்பை கூறு செய்தடிவேல் வாழ்க, முக்குணம் வாழ்க செவ்வேல்
ஏரிய நஞ்சை வாழ்க, யானைதன் நலங்கு வாழ்க, மாரிரா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
யானைதன் அணங்கு வாழ்க, வாழ்க சீரடியார் வாழ்க சீரடியார் வாழ்க சீரடியார். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்சலத்தை சொல்லா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அழ்வாய் கச்சி ஏகம்பனே.
எல்லா பிழையும் பொறுத்தல்வாய் கச்சியகம்பனே. இதுகால் வரை கோவில்கள் நிறைந்த கொங்கு மண்டலமாம் கோவை மாவட்டம் பேரூர் பகுதியிலே ஆறுமுக கவுண்டனூர் என்கின்ற இந்த அழகிய கிராமத்திலே நமது கொங்கு மண்ணினுடைய பாரம்பரிய கலையான, தமிழ் மண்ணினுடைய பாரம்பரிய கலையான, நம் முன்னோர்கள் எல்லாம் நமக்காக விட்டு சென்ற அந்த பாரம்பரிய கலையான இந்த கும்மி கலையினை இரண்டு மாத காலம் பயிற்சி எடுத்து இன்று அரங்கேற்றம் செய்துள்ள குழந்தைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கண் வாழ்த்துக்களை பாராட்டுக்களை உரித்தாக்கி, அதே போல கற்களாக இருந்தவங்களை எல்லாம் சிலையாக வடிவமைத்துக் கொடுத்த சிற்பிகளாக இருக்கின்ற எங்களுடைய பயிற்சி ஆசிரியர் அன்பிற்கினிய செந்தூர் காஸ் முருகேசன் உள்ளிட்ட குழுவினர் அத்தனை பேருக்கும் இந்த அற்புதமான நிகழ்வினை இரண்டு மாத காலம் பயிற்சிக்கான ஏற்பாட்டையும் அரங்கேற்றத்திற்கான ஏற்பாட்டையும் முன்னின்று செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஊரினுடைய பெரியவர்கள், சான்றோர் ஆன்றோர் பெருமக்கள், இளைஞர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதொரு ஒளி ஒளி அமைப்பினை அருமையான மைக்குங்க, மைக் செட்டுக்காரர் என்ன மம்மி சவுண்ட் சர்வீஸ் இன்னும் இரண்டு மணி நேரம் பாடினாலும் கூட எங்களுக்கு சோர்வில்லாமல் பாடக்கூடிய அழகிய அந்த ஒளியமைப்பு ஏற்படுத்தி கொடுத்த மம்மிஸ் அவர்களுக்கும், அதே போல நல்லதொரு இசையை வாசித்துக் கொண்டிருக்கின்ற பம்பை கலைஞர் அவர்களுக்கும், நிஜம் உங்களிடம் நிழல் எங்களிடம் என்று மூன்று மணி நேரமாக நல்ல படப்பிடிப்பினை பிடித்துக் கொண்டிருக்கின்ற
எல்லாரும் உட்காருங்க, அப்படியே லைன் உட்காருங்க.
ரொம்ப பேசுனா கட் பண்ணி விட்டுருவாங்க.
ஜி டி கிரியேஷன்ஸ் புகைப்படத்தாரர்களுக்கும், நிகழ்வினை வெளியுலகுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக Arisiyum Paruppum என்கின்ற ஒரு YouTube சேனல் மூலமாக வெளியுலகுக்கு கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த சேனலை சார்ந்த அன்பர்கள் மக்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்வுக்காக பல்வேறு வகையிலே பல்வேறு ஏற்பாடுகளை உடனிருந்து செய்த அத்தனை பேருக்கும், மூன்று மணி நேரம் ஒரு மாநாட்டை போல கூட்டம் நிகழ்வு முடிந்த பின்னும் கூட எங்களுடைய அன்பு கட்டளை ஏற்ற ஆசிரியர்களை மரியாதை செய்கின்ற பொழுது நாமளும் இருந்தவர்களுக்கு கரகோஷம் எழுப்ப வேண்டும் என்று இங்கு ஆவலோடு அமர்ந்திருக்கின்ற அன்பு குழந்தைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் சகோதரிகளுக்கும் நல்லதொரு பாதுகாப்பினை வழங்கிக் கொண்டிருக்கின்ற பேரூர் காவல் நிலையத்தை சார்ந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும்,
லைவ் உங்களை தான் மரியாதை நம்மளை தாங்க. ஆ YouTube சேனல் பேர் என்னன்னா?
பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய தலைவர் என்கின்ற முறையிலும் ஆசிரியர் என்கின்ற முறையிலும் எங்கள் ஆசிரியர் குழுவின் சார்பாக அத்தனை பேருக்கும் நிறைந்த நன்றியை உங்கள் பாதங்களிலே காணிக்கையாக்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வினை வாழ்த்தி மரியாதைக்குரிய தாயார் அவர்கள் சுமதி அம்மாள் அவர்கள் ஒரு வாழ்த்து பாடலை பாடுகின்றார்.
மறுபடியும் பாட்டானா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
அம்மா அப்படியே ஒரு கை காமிச்சிடலாமா?
இந்த இனிமையான நல்ல நேரத்திலே நமக்கெல்லாம் இந்த பவளக்கொடி கும்மி அரங்கேற்ற விழா சிறப்பான முறையில் நடந்து நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு கை காமிச்சிடலாமா? நன்றி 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 நன்றி. அது இந்த அக்கா கையெடுத்தா கும்பிட்டேன் போதும்.
இதை பார்த்து மன மகிழ்ச்சி என்னால தாங்கவே முடியலைங்க. நான் அப்பவே வாழ்த்தணும்னு சொல்லி எனக்கு அவ்வளவு ஒரு இது.
அந்த சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, அதுக்கு பெரியவங்க, அப்படி எல்லாரும் ஒன்று போல ஆடுறதை பார்க்கும்போது அந்த இறைவனே வந்து ஆடுனது போல எனக்கு அந்த நடன காட்சியை நான் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம்.
ஒரே மாதிரி உட்காந்துக்கிறாங்க. மலேசியாவிலேருந்து படுத்துருக்காங்க. இப்பங்களா? ம். வாவ்.
அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டுட்டேன். இருந்தாலும் இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக எடுத்து நடத்தி நம்ம ஆறுமுக கவுண்டனூர்ல இப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற விழா குழுவினர்களுக்கும் இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் இந்த பார்த்து கண்டு கண்டு கழித்த ஐயா அவர் சொன்னது போல எல்லோரும் ஒரே மனநிலையோடு ஓர்மை நிலையோடு அனைவருடைய சந்தோஷமும் இந்த இடத்தில் நிலவியது என்றால் அந்த சிங்கனூர் அம்மனுடைய அருள்தான்.
ஹாய் காட்டு. லைவ். ஆ அவன ஒன்னும் கிளம்பல. ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. இங்க பா சொல்லிட்டேன்.
அந்த இயற்கை நமக்கெல்லாம் ஒத்துழைத்து அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து இந்த விழா சிறப்பாக நடக்க துணையாக இருந்த இறைநிலை இறைவன் அந்த நடராஜ பெருமான், பட்டீஸ்வரர், பச்சை நாயகி அம்மா, சிங்கனூர் அம்மா, விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் அத்தனை பேரையும் அவங்க அழைச்சது வீண் போகாது. அவங்க எல்லாம் இந்த துணை இருந்து இங்க இருந்து நடத்தி கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நன்றி. இங்கே இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த அத்தனை பேரும் எல்லாம் வல்ல இறையருளாலும் குருவருளாலும் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய் ஞானம் பெற்று அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோல் மணிவண்ணா நின் சேவடி செவ்வி திருக்காப்பு. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிறப்பான இந்த நிகழ்வை கொடுத்த அனைவருக்கும் எனக்கு தனித்தனியா சொல்ல தெரியல, இருந்தாலும் கூட அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவரது இல்லங்களிலும் இந்த மார்கழி மாத விழா திருப்பாவை திருவெம்பாவை மார்கழியை நமக்கு சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.
நமக்கெல்லாம் நல்லதொரு வாழ்த்துரை வாழ்த்து கொடுத்த அம்மா அவர்களுக்கு குழுவின் சார்பாக நன்றி பாராட்டுகின்றோம்.
அம்மா அங்கதான் உட்காந்துருக்குறா இல்லையா? பாத்ரூம் போயிட்டு நீ போ, அத்தை கிட்ட தான் இருப்பா.
ப்ரோ இருங்க.
ஏன் டயர்டா இருக்கா?
அதுக்கு பேர் தான் டயர்ட்.
நாளைக்கு லீவு தானே?
நாளைக்கு ஸ்கூல் இருக்கா? சரி, அப்படியே பேட்டி எடுக்கலாம். பேர் என்ன உங்க பேர் என்ன?
ஆராதனா.
ஆ?
ஆராதனா.
ஆராதனாவா?
ஆராதனா.
ஆராதனாவா? எத்தனாவது படிக்கிறீங்க? எத்தனாவது படிக்கிறீங்க? எத்தனாவது படிக்கிறீங்க?
சிக்ஸ்டீன்.
ஏன் உங்களுக்கு பவளக்கொடி கும்மி உங்களுக்கு பிடிச்சிருக்குது?
ஆடி பழகணும் பிடிச்சிருச்சு.
அதான் ஏன் பிடிச்சிருக்குது, ஏன் கத்துக்கிறீங்க?
அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது?
நீங்க தான் சொல்லணும்.
உனக்கு இதுல என்ன ஆர்வமா இருந்தங்காட்டி கத்துக்கிட்ட சார்?
பாட்டு நல்லா இருந்துச்சு, அதனால கத்துக்கிட்டேன்.
பாட்டு நல்லா இருந்துட்டியா, நடனம் நல்லா இருந்துட்டியா?
உனக்கு ஆடுறதுக்கு பிடிச்சிருந்தது?
ரெண்டும் நல்லா இருந்துச்சு. ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. பாட்டு பண்ணது நல்லா இருந்துச்சு.
சரி, இந்த டைம்ல இப்போ கும்மி ஆடுற டைம்ல நீங்க செல்போன் நோண்ட முடியாது, டிவி எல்லாம் பார்க்க முடியாதுல்ல, பரவாயில்லையா அதெல்லாம்?
பரவாயில்லைங்க.
ஏன்?
ஜாலியா இருக்கும்ல.
இது நல்லா இருக்குதா? இது நல்லா இருக்கா, செல்போன் நோண்டுறது நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு.
ஓகே ஓகே. ம். இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஆட்டக்காரருங்க.
ஏய்
ஆறுமுக கவுண்டனூர் பிரபுதேவா அவர்.
நான் பதுமலைங்க.
பதுமலை சாரி. ம். நான் என் நம்பர் இருக்குல்ல உங்களுக்கு?
இருக்குதுங்க.
மறக்காம அனுப்பிச்சி விட்ருங்க. ஃபைல் அனுப்பிச்சி விடுங்க.
ஓகே.
நிறைய நம்ம
காலையில் கால் பண்ண நீங்கள் எடுக்கல. நான் பேசணுங்க, ஒர்க் ஷாப் கதுன்னு சொன்னேன், மறந்துட்டீங்களா?
கூப்பிட்டீங்களா காலையில்? ஆ ரைட். ஐயோடா, பா இப்போ தான் பார்க்குறேன்.
நானே தான் அது, வேற யாரும் இல்லை.
ம்
அம்சவேணிக்கிட்ட கொடுத்துட்றேன்
ம்
ஆள் போட்டுக்கிறேங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்படி
ஒர்க் ஷாப் எங்க இருக்குன்னு இப்போ?
பதுமலைங்க.
பதுமலையில.
ஆமாங்க.
அந்த விசிட்டிங் கார்டு எடுத்து சொல்லுங்க.
ம் சொல்லுங்க.
எங்கிட்ட நம்பர் இருக்கு, நான் சொல்கிறேன்.
ஞாபகப்படுத்திங்க.
இவருக்கா காடிக்கோலை ஒர்க் ஷாப் பண்ண கிட்டாமலையம் போட்டிருக்கிறாருங்க.
ஏ நம்ம அன்னூர் அன்னூர் போனோம்ல. சொல்லுங்க
தாடி தொலைங்க.
காடிக்கோளத்துல இருக்கிறவரு கிட்டாமலத்தில் போட்டுக்கிறாரு.
யாருங்கண்ணா? சுப்பிரமணியம் அண்ணங்களா?
உங்களை கெட்டு
சுப்பிரமணியன்.
என்ன விசிட்டிங் கார்டா? ம் ஆமாங்க.
அடங்கப்பா, எல்லா கடைக்குமே
வாரு போற பக்கமெல்லாம்
எல்லா இடத்துலயும் வச்சிருக்காரு.
விசிட்டிங் கார்டு நீங்க ஒன்று வாங்கிக்கோங்க.
விளம்பரம் பண்றது.
அதை வீடியோ அதை வீடியோ
ஜி.
சொல்லுங்க.
விடுங்க.
நீங்க அதாவது சின்ன கோட்டு போட்டதுக்கு ஏதோ ஒன்று வேப்பி வேஸ்ட் அந்த நீங்க பயங்கரமா போறீங்க.
சொல்கிறேன்.
எங்களுக்கு கொஞ்சம் அனுமதி இருக்கு.
என்ன பேசுங்க.
நீங்க இல்ல அன்னைக்கு
வணக்கம். நான் பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினுடைய ஆசிரியரும் தலைவருமாகிய அம்மன் விஸ்வநாதன். கொங்கு மண்ணுக்கே உரித்தான ஒரு பாரம்பரிய கலையாக, நம் தமிழ் மண்ணுக்கே உரித்தான ஒரு பாரம்பரிய கலையாக, நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு விட்டு சென்ற ஒரு அற்புதமான கலையான இந்த கும்மி கலையை அழிவின் விளிம்பிலிருந்து மீட்டுருவாக்கம் செய்து இளைய தலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக இதனை ஒரு வேள்வியாக செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய சூழ்நிலையிலே இளைஞர்களும் மாணவர்களும் பல்வேறு சமூக வலைதளங்களிலே மூழ்கி கிடக்கின்ற இந்த சூழ்நிலையில் அவருடைய மனதை மாற்றுகின்ற முகமாகவும், அவர்களுக்கு ஒரு நல்ல உடற்பயிற்சியாகவும், அவர்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியாகவும், அதே போல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு நல்லதொரு உடற்பயிற்சியாக இருக்கின்ற இந்த கும்மிக்கலையை கோவை மாவட்டம் சிறப்புமிக்க பேரூர் ஆறுமுககவுண்டனுர் பகுதியிலே ஒரு மாத காலம் பயிற்சி கொடுத்து இன்று பவளக்கொடி கும்மியாட்டத்தினுடைய எண்பத்தி ஓராவது அரங்கேற்ற நிகழ்வாக நூற்றுக்கணக்கான குழந்தைகளும் சகோதர சகோதரிகளும் பங்கேற்க ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் அமர்ந்திருந்த இந்த நிகழ்வினை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பவளக்கொடி கும்மியாட்டத்தினுடைய எண்பத்தி ஓராவது அரங்கேற்றம் இதுவரை சற்றேறக்குறைய ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இந்த அற்புதமான கலையினை கற்றுக் கொடுத்துள்ளோம். கொங்கு மண்டலம் மட்டுமல்லாமல் தமிழகம் தாண்டி நம்முடைய அண்டை மாநிலமான கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நமது தமிழகத்தை சார்ந்த பெண்களும் குழந்தைகளும் பயிற்சி எடுத்து நேற்றைய தினம் அங்கே பெங்களூரிலே நமது பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினுடைய எண்பதாவது அரங்கேற்றம் விழா மிக அற்புதமாக நடைபெற்றது. அதே போல இந்த பாரத தேசத்தினுடைய தென்கோடியான குமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பகுதியில் நமது கொங்கு மண்டலத்தை சார்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களும் எங்களுக்கு இந்த கலை ஒரு முன்னோக்கினையாக இருக்கின்றது.
கீழே எப்படி வருது? ஏண்ணா இந்த ஆட்டோ கீழே வருது.
அளவான விலை பதினஞ்சாயிரம்.
ஆ
அளவான விலை முப்பது பதினஞ்சாயிரம்.
இந்த ஆட்டோ
இது என்ன ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்ங்களா? இருங்க, லைவ் போயிட்டு இருக்கு. நான் குழந்தைகளால அப்படியே காமிச்சிட்டு தலைவர் ஏதாவது சிந்தனையில் இருக்கிறார்.
ஆ காமிச்சு. ஹாய் தங்கம், தங்கம் இங்கே வேறு என்ன பண்ணுறீங்க?
சார் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எதுங்க இந்த ஆட்டை பிடிச்சிருக்குதா உங்களுக்கு?
நல்லா
எத்தனை நாள் ஆடி பழகுனீங்க? நான் உங்களை பேட்டி எடுக்கிறேன். எத்தனை நாள் பழகுனீங்க ஆடி? உங்க பேர் சொல்லுங்க என்னென்னு. ஆ உதயிதா. எத்தனாவது படிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுங்களா? ஏன் அந்த கும்மி ஆட்டம் பிடிச்சிருக்குது சொல்லுங்க. கேமராவை பாருங்க. ஏன் உங்களுக்கு பிடிச்சிருக்குது? ஆடுறதுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா ஆடுவீங்களா? எத்தனை நாள் ஆடி பழகுனீங்க? நான் இப்படிதான் கேமரா வைக்க மாட்டேங்க. சொல்லுங்க.
சொல்லு தங்கம். பாப்பா கிட்ட கொடுங்க, நல்லா பேசுவாங்க.
வெக்கம் வந்துருச்சு. ஆ பேசுனாங்க.
பேசிட்டீங்களா?
கையை விட்டுரு அப்படிங்க. சொல்றீங்களா?
ஏ இங்கே வா, வந்து நில்லு.
இங்க வாங்க, இங்க வாங்க,
இங்கே வா, எந்திரிச்சு வா. அட பேசுவா, எந்திரிச்சு வா, வெக்க விடாத வா.
வாங்க. பிரபலம் பண்ணிடலாம் ஓவர் நைட்ல பிரபலம்.
ஆ பேர் சொல்லு.
உங்க பேர் சொல்லுங்க. சத்விகாங்களா? எத்தனாவது படிக்கிறீங்க? அஞ்சாவது படிக்கிறீங்களா? ஏன் உங்களுக்கு வந்து இந்த கும்மி ஆட்டம் பிடிச்சிருக்குது?
ஆடுறதுனால ஏன் பிடிச்சிருக்குது? இப்போ வீ டிவிலலாம் நிகழ்ச்சி போடுவாங்க, செல்போன் வந்து விளையாடிட்டு இருக்கலாம். அதையெல்லாம் விட்டு போட்டு ஏன் கும்மி ஆடுறீங்க?
நீ சொல்லி கொடுக்கூடாது, கம்முனு.
சொல்லுங்க. இப்போ செல் இருந்தால் விளையாடலாம், டிவியில் ஏதாவது நிகழ்ச்சி பார்க்கலாம், வீட்டிலேருந்து ஏதாவது விளையாடிட்டு இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸோட. அதெல்லாம் விட்டு போட்டு இந்த கும்மி ஆட்டம் ஏன் கற்றுக்குறீங்க?
எதனால பிடிச்சது?
எதனால் பிடிச்சிருக்குது கும்மி ஆட்டம்?
நான் பிடிச்சதுன்னு சொல்லவே இல்லை.
அடே நீ மொட்டை வண்டி விட்டியே தங்கம், அப்படி சொல்லக்கூடாது. அடே
நான் சொல்றேன்,
நீ பேசு தங்கம்.
டிவி செல்போன்லாம் பார்த்தா அம்மா திட்டுறாங்க.
அம்மா திட்டுறாங்களா? அது கெடுதலா உங்களுக்கு? கெடுதலுங்கிறது திட்டுறாங்க.
கெடுதல் அதனால திட்டுறாங்க.
இந்த கும்மி ஆட்டம் கற்றுக்கிறதுனால உங்களுக்கு என்ன நல்லா இருக்குது?
டிவில வருது, நாங்க பாப்புலர் ஆயிருவோம்.
ஐயோ, கும்மி ஆட்டம் ஆடினாவா? அதுக்காக தான் ஆடுறீங்களா?
உடம்பு நல்லா இருக்குது, எக்ஸசைஸ் பண்றோம்,
இல்ல, உடம்பு நல்லா இருக்கும்,
ஆ
சூப்பர்.
மனசு ஒரு நிலைப்படுது.
எக்ஸசைஸ் ஆன மாதிரி இருக்கும், பாட்டு கேட்ட மாதிரி இருக்கும், டான்ஸ் ஆன மாதிரி இருக்கும்.
ஆ எக்ஸசைஸ் ஆன மாதிரி இருக்கும். வேற? ஓகே, சரி. வந்து கும்மி ஆட்டம் எத்தனை எதனால் கற்றுக்குறீங்க? எத்தனை நாளாக கற்றுக்குறீங்க?
பாரம்பரிய கலை.
ஆ,
நீ அப்ப பேசிடுவ, எப்ப வந்து பேசி.
பாரம்பரிய க- கலைன்னு சொல்லுவாங்க. அப்பா வந்து சேர்த்து விட்டாங்க, சரின்னு சொல்லி கத்துக்கிட்டோம்.
பாரம்பரிய கலை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. சரி, சினிமா டான்ஸில் விட இந்த ஆட்டம் நல்லா இருக்கு உங்களுக்கு ஆடுறதுக்கு.
நல்லா இருக்கு.
நிறைய பேர்த்துக்கு நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்களா கற்றுக்கிட்டு?
என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஸோ கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பீங்களா? ஸோ நன்றி, வணக்கம் சொல்லிடுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இங்கே பேட்டி எடுங்க.
தங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள். ஆ, எத்தனாவது படிக்கிறீங்க?
பிரியா. ஸ்டாண்டர்ட்.
சரி, ஓகே. வீட்டில் டிவி எல்லாம் இருக்கும், செல்ஃபோன் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் விடுத்துட்டு ஏன் கும்மி ஆட்டம் கும்மி ஆட்டம் ஆடுறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
ஒரு மன நிம்மதியாகவும் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமாவும் இருக்கும்.
வேறங்க?
Super super.
அவ்வளோதான். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டு நிறைய பேர்த்துக்கு கற்றுக் கொடுப்பீங்க, அப்படியா? வாங்க. சரி, மைக் வேணும் ஃபர்ஸ்ட். மைக் அண்ணா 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 போயிட்டார் ஒரு வாட்டுக்கு. அக்கா யாருங்கக்கா? நானே எடுக்கிறதுங்களா? அந்த அம்மா வந்தாங்களா? அந்த அம்மாங்களா? யாரு? இதுங்களா? ஆசிரியர் தான் சொல்ல போகிறாங்க. இதுங்களாங்களா? சார் வணக்கம்.
அடுத்தபடியாக ஆசிரியர்களை சிறப்பு செய்கின்ற நிகழ்வாக முதலில் குழுவினுடைய மூத்த ஆசிரியர்.
மைக் போட்டாங்க. சரி, போகிறப்ப எடுத்துக்கலாம்.
Nine six agriculture.